நம்ம ஒரு நிலத்தை வாங்குறதுக்கு நிறைய காரணங்கள் இருக்குங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு காரணம். நிலம் வாங்குறத ஒரு முதலீடாக நினைக்கிறாங்க. விவசாயத்துக்காக நிலம் வாங்குறாங்க, இல்லை விவசாயம் சார்ந்த தொழில்களுக்காக வாங்குறாங்க, கமர்ஷியல் பர்பஸ்க்காகவும் நிலம் வாங்குறாங்க. நிலம் வச்சிருக்கிறதே ஒரு கௌரவமாக நினச்சி நிறைய பேர் நிலம் வாங்குறாங்க. இந்த மாதிரி நிறைய காரணங்களோட நிலம் வாங்குறதுக்கு வர்றவங்களோட நம்ம டெய்லியுமே பயணிக்கிறோங்க. இதில் ஒரு சில காரணங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே புதுசாக இருக்குங்க. ஒரு வீட்டில் ஒரு பொண்ணுக்கோ பையனுக்கோ கல்யாணத்துக்கு வரம் பார்த்துட்டு இருப்பாங்க. அப்போ வந்து நம்மளுக்கு ஒரு சொந்தமாக ஒரு நிலம் இருந்தால் தான் அது வந்து கௌரவமாக இருக்கும் அப்படின்னு நினச்சி கூட நிறைய பேர் நிலம் வாங்க வர்றாங்க. பரம்பரையாக விவசாயம் பண்ணிகிட்டு இருந்தவங்க ஒரு ரெண்டு தலைமுறைக்கு முன்னாடி முழுசாக அதுலேருந்து வெளியே வந்திருப்பாங்க. அவங்க வந்து மீண்டும் வந்து விவசாயம் பண்ணணும் அப்படின்னு நினச்சி நிலம் வாங்குறவங்களும் இருக்காங்க. இந்த மாதிரி நிறைய காரணங்கள் இருந்தாலும் அதில் ஆல்மோஸ்ட் எல்லா காரணத்துக்குமே பொருந்தக்கூடிய ஒரு நிலம் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. மொத்தம் ஏழு ஏக்கர் நாற்பது சென்ட் அளவு இருக்கக்கூடிய ஒரு தோட்டம் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த லேண்டில் நிறைய பாசிட்டிவான விஷயங்கள் இருக்குதுங்க. இது எல்லாமே ஒன்று ஒன்றா நம்ம வீடியோவில் பார்ப்போங்க. மண்ணினோட டைப் பார்த்திங்கன்னா அருமையான செம்மண் பூமிங்க. கூடவே வண்டல் மண் கலந்து இருக்கக்கூடிய ஒரு ஒரு வளமான பூமிங்க. இந்த ஏழு ஏக்கர் நாற்பது சென்ட்டுமே பார்த்திங்கன்னா தார் ரோடு ஃபேஸ்லேயே அமைஞ்சிருக்குதுங்க. தார் ரோடு ஃபேஸிங் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஆறுநூறு அடி வருங்க. எப்போவுமே காய்கறி பயிர்கள் மக்காச்சோளம் இந்த மாதிரி போடுவாங்க. இப்போ வந்து தக்காளி போட்டிருக்காங்க. தக்காளி நல்ல விளைச்சலாக இருக்குங்க, காய்ப்பில் இருக்குங்க. இந்த தோட்டத்தை பொறுத்த வரைக்கும் ஃபுல்லாகவே சொட்டு நீர் பாசனம் போட்டிருக்காங்க. மொத்தம் ஏழு ஏக்கர் நாற்பது சென்ட்டுமே சொட்டு நீர் பாசனம் மூலமாக தண்ணி பாயுதுங்க. ஒரு ரெண்டு ஏக்கர் மட்டும் தக்காளி போட்டிருக்காங்க. மீதி land பார்த்தீங்கன்னா அடுத்த பயிர் போடுறதுக்காக ஓட்டி தயாராக வச்சுருக்காங்க. மண் வந்து எந்த அளவுக்கு நல்ல வளமான மண்ணுங்கிறத நீங்களே பாருங்கள். எந்த பயிர் போட்டாலும் நல்ல விளைச்சல் வரக்கூடிய ஒரு வகையான மண் வகைங்க. இந்த பூமிக்குள்ளே ரெண்டு ஃப்ரீ E B service இருக்குங்க. அது போக ரெண்டு போர் இருக்குங்க. போர்லேருந்து வர்ற தண்ணியை ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுக்காக டெம்பரவரியாக ஒரு தொட்டி கட்டியிருக்காங்க. தொட்டி சைஸ் பார்த்திங்கன்னா நல்லா பெரிய தொட்டிங்க. சொட்டு நீர் பாசனத்துக்கு தேவையான ஃபில்டர், உரம் கலக்கி விடுறதுக்கு தேவையான அனைத்து வசதிகளும் பண்ணி வச்சுருக்காங்க. பிஏபி பாசன வாய்க்காலை ஒட்டியே இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. ரெண்டு ஃப்ரீ E B service இருக்குது. அது ரெண்டுமே பார்த்தீங்கன்னா ஏழரை hp ஏழரை hp வந்துருங்க. வாஸ்துப்படி ஜலமூலையில் தொட்டி, போர் எல்லாமே வந்துருங்க. இந்த பூமி சரௌண்டிங் எல்லாமே பார்த்தீங்கன்னா விவசாயம் பண்ணிட்டு இருக்கிற land தாங்க. நல்ல ஒரு செழிப்பான ஏரியாவில் இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. இந்த லேண்டோட சரௌண்டிங் எல்லாமே தென்னந்தோப்பு, காய்கறி விவசாயம், விவசாயம் சார்ந்த மற்ற தொழில்கள் எல்லாமே பண்ணிகிட்டு இருக்காங்க. கோழி பண்ணை, பட்டுப்பூச்சி விவசாயம், இந்த மாதிரி சரௌண்டிங்கில் எல்லாமே பண்ணிகிட்டு இருக்காங்க.
பூமியினோட அமைப்புமே பார்த்தீங்கன்னா நல்லா ஸ்கொயராக வாஸ்துப்படி அமைஞ்சிருக்குதுங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் வாஸ்துப்படி இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. இந்த மொத்த பூமியும் வாங்குறதுக்கான பட்ஜெட் உங்களுக்கு குறைவாக இருந்தால் இதில் வந்து பிரித்து கூட நம்ம வாங்கிக்கலாங்க. மொத்தம் ரெண்டு போர் ரெண்டு E B service இருக்கிறனால பாதியாக பிரித்து கூட நம்ம வாங்கிக்கலாங்க. மூன்றரை ஏக்கர் மூன்றரை ஏக்கரை கூட நம்ம பிரிச்சுக்கலாங்க. அடிப்படையான விவசாயத்துக்கு தேவையான எல்லா வசதிகளுமே இதில் பண்ணிகிட்ருக்காங்க. நீங்கள் வந்த உடனே டைரெக்டாக விவசாயம் பண்ணலாங்க. அந்தளவுக்கு ஒரு நல்ல பூமிங்க. தக்காளி வந்து எந்த அளவுக்கு பூ பிஞ்சு காய்ப்பு இருக்குன்னு நீங்களே பாருங்கள். நல்ல ஒரு வளமான பூமிங்க. இந்த land முழுவதுமே உள்ள லாரி போயிட்டு வர்ற அளவுக்கு தட வசதிகள் பண்ணி வச்சுருக்காங்க. காய்கறி பயிர்கள் ஏதாவது இருந்ததுன்னா அதிலிருந்து வர்ற விளைச்சலை வந்து வண்டி மூலமாக எடுக்கிறதுக்காக இந்த வசதிகள் பண்ணி வச்சுருக்காங்க. இந்த பூமி எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் குடிமங்கலம் ஏரியாவில் அமைஞ்சிருக்குதுங்க. இந்த பூமி மல்டி பர்பஸ் எல்லா வகையான உபயோகத்துக்குமே யூஸ் ஆகுங்க. நான் வீடியோவில் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு இந்த பூமி செட் ஆகுங்க. ஃப்யூச்சரில் நல்ல க்ரோத் இருக்குங்க. இல்லை வாங்கி தென்னந்தோப்பு போடணும் அப்படின்னு நினச்சி நீங்கள் வாங்கினாலும் அதுக்கும் செட் ஆகக்கூடிய ஒரு பூமிங்க. நல்ல தண்ணீர் வளம் இருக்குங்க. அனைத்து வகையான விவசாயம் விவசாயம் சார்ந்த தொழில்கள் எல்லாமே பண்ணலாங்க. அதுக்கும் சூட்டபுளான ஒரு பூமிங்க. ரோடு ஆக்சஸும் நல்லா இருக்குங்க. ஐநூறு அடி ரோட் ஃபேஸிங்கில் அமைஞ்சிருக்குதுங்க. கோயம்புத்தூர்லேருந்து ஒரு அறுபத்தஞ்சு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் அமைஞ்சிருக்குதுங்க. திருப்பூர்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு அறுபது கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. இந்த மாதிரி எல்லா வசதிகளோட விலையும் கம்மியாக இருக்கக்கூடிய land வந்து ரேராக தான் சேலுக்கு வருங்க. நீங்கள் உடனடியாக நிலம் வாங்கணும்னு நினச்சி பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சீக்கிரம் லேட் பண்ணாமல் வந்து பாருங்கள். அந்தளவுக்கு நல்ல ஒர்த்தான பூமிங்க. மொத்தம் ஏழு ஏக்கர் நாற்பது சென்ட் இருக்கக்கூடிய இந்த பூமிக்கு ஓனர் கேட்குற ப்ரைஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் நாற்பத்தி ரெண்டு லட்சம் கேட்குறாங்க. உங்கள் பட்ஜெட் கம்மியாக இருந்தால் நம்ம மூன்றரை ஏக்கர் மூன்றரை ஏக்கராக பிரித்து கூட நம்ம வாங்கிக்கலாங்க. அந்த ஆப்ஷனும் இருக்குங்க. இந்த லேண்டை நேரில் பார்க்கணுன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற என்னோடய நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு விசிட் பண்ணுங்கள். இதே மாதிரி குறைவான விலையில் நல்ல தரமான நிலம் வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அது சம்மந்தப்பட்ட வீடியோக்கள் பார்க்கணுன்னா ஏவி ரியல் எஸ்டேட்டுங்கிற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள்கிட்ட நிலம் ஏதாவது விற்பனைக்கு இருந்தாலும் எங்களை தொடர்பு கொள்ளுங்க. Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.